என்றைக்குமே உங்கள் வாழ்க்கையோட சிற்பி நீங்கள் தான். உடைந்த பகுதிகளை வைத்து புதிய வலிமையான ஒரு சிற்பத்தை உருவாக்க உங்களால் மட்டும்தான் முடியும். ஒரு கதவு மூடும்போது தான் மற்றொரு கதவு திறக்கும். ஆனால் பெரும்பாலும் மூடிய கதவையே நம்ம உற்று பார்த்து கொண்டிருப்பதால் திறந்த கதவை கூட பார்க்க தவறி விடுறோம். உங்களோட இதயமானது உடஞ்சிருந்தாலும் உங்கள் ஆத்மா இன்னும் முழுமையாகவே இருக்குது. அதை உணர்ந்து உங்களை நேசிக்க கற்றுக்கோங்க. பிரிவு அப்படின்ற ஒரு விஷயம் உங்களை நீங்களே திரும்ப கண்டுபிடிக்கிற ஒரு பயணம். உங்களோட உண்மையான வழிகளையும் விருப்பங்களையும் இந்த பயணத்தில் கண்டறியலாம். உங்கள் வாழ்க்கையோட சிறந்த அத்தியாயம் இன்னும் எழுதப்படலை அப்படின்றத முழுசாக நம்புங்க. புதிய ஆரம்பத்துக்கு எப்பவுமே இடம் உண்டு. உங்களோட மகிழ்ச்சிக்கு நீங்கள் தான் பொறுப்பு. அதை அடுத்தவங்க கையில் ஒப்படைக்காதீங்க. உறவுகளில் மௌனம் அப்படின்றது சில சமயத்தில் ஆயிரக்கணக்காக வார்த்தைகளை விட உரக்க பேசும். அந்த மௌனத்தோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. சில பேர் உங்களோட இருக்கும்போது உங்களை சிறைப்படுத்துவாங்க. ஆனால் நீங்கள் தனியாக இருக்கும்போது ஃப்ரீடத்தை உணர்வீங்க. அதுதான் அந்த உறவோட உண்மையான முகமும் கூட. உறவுகளில் யார் உங்களை ஊக்கப்படுத்துகிறாங்க, யார் உங்களை மனதளவில் காயப்படுத்துகிறாங்க அப்படின்றத தெளிவுபடுத்திக்கோங்க. ஊக்கப்படுத்துகிறவங்க கூட மட்டுமே இருங்க. ஒரு உறவோட வலிமை சந்தோஷமான தருணங்களில் மட்டும் இல்லை, கடினமான தருணத்தில் எப்படி ஒருத்தங்களை ஒருத்தங்க ஆதரிக்கிறாங்க அப்படின்ற விஷயத்துல தான் இருக்கு. சில உறவுகள் பார்த்தீங்கன்னா வானவில்லோட ஏழு வண்ணங்கள் மாதிரி அழகா கூட தெரியலாம். ஆனால் அது ஒரு மாயை அப்படின்றத உணருங்க. உண்மையாவே அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நிறம் கூட நிரந்தரம் கிடையாது. யார் உங்களை அப்படியே ஏத்துக்கிறாங்களோ அவங்க தான் உங்களோட உண்மையான உறவு. முகமூடி அணிகிறவங்களை தவிர்த்துட்டு ஒவ்வொரு உறவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பரிசோதனை களம். சில சமயத்தில் நம்ம தோல்வி அடையலாம், ஆனால் அது ஒரு பாடம். பிரிவு அப்படின்றது ஒரு இருண்ட மேகம் போல, அது கடந்து செல்லும் போது சூரிய ஒளி மீண்டும் உங்களோட வாழ்க்கையில பிரகாசிக்கும். நிறைவடையாத உறவுகள் உங்க புதிய பயணத்திற்கான எரிபொருளாக அமையட்டும். கடந்த காலத்தின் வலிகளை பாடங்களா மாத்துங்க. உங்களோட இதயம் உடைஞ்சிருந்தாலும் நீங்க இன்னும் முழுமை அடைஞ்சவங்க தான். உங்களோட மனசை செதுக்கி உங்க ஆத்மாவை வளர்த்துக்கோங்க. நீங்க தனியா இல்ல. இந்த உலகத்துல உங்களுக்கான சரியான இடத்த, சரியான உறவை நீங்க நிச்சயம் கண்டடைவீங்க. நீங்க இழந்ததை எண்ணி கவலைப்படுறதை விட நீங்க இன்னும் பெறப்போகும் அற்புதமான விஷயங்களை நினைச்சு சந்தோஷப்படுங்க. அதை பத்தி யோசிங்க. உங்களோட பலவீனத்தை கூட பலமா மாத்துங்க. உங்களை காயப்படுத்தினவங்களை விட நீங்க வலிமையானவங்க அப்படின்னு நிரூபிக்க உங்களோட வெற்றியை காட்டுங்க. நேரம் எல்லா காயத்தையுமே வந்து மாத்தும். ஆனா அந்த நேரத்துல நீங்க உங்களை எப்படி பராமரிக்கிறீங்க அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். நீங்க விலை மதிப்பற்ற ஒரு நபர். உங்களை நீங்கள் நேசிங்க. உங்களை மதிக்கிறவங்க கூட மட்டுமே உங்களோட நேரத்தை செலவிடுங்க. உங்கள் வாழ்க்கையின் புதிய அத்தியாயம் சிறப்பாக அமைய பழைய பக்கங்களை கிழிச்சு எறிஞ்சிட்டு புதிய பக்கங்களை நம்பிக்கை, அன்பு, அமைதி நிறைந்த கதையை எழுதுங்க. உறவுகளில் மரியாதை அப்படின்ற ஒரு விஷயம் அன்பை விட ரொம்ப முக்கியம். மரியாதை இல்லாத இடத்துல அன்பு நீண்ட காலம் நீடிக்காது. யார் உங்களோட பலவீனத்தை பயன்படுத்தி உங்களை கட்டுப்படுத்த நினைக்கிறாங்களோ அவங்க தான் உங்களோட வாழ்க்கையில இருந்து நீங்கள் ஃபஸ்ட்டு நீக்க வேண்டிய ஒரு பர்சனும் கூட. உறவுகளில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீங்களா இல்லை சமாதானமாக இருக்கிறீங்களா அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. வெறும் சமாதானத்திற்காக சந்தோஷத்தை இழக்காதீங்க. சில பேர் நம்ம கிட்ட வருவாங்க, சில காலம் இருப்பாங்க, அப்புறம் போயிடுவாங்க. அவங்க நம்மளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டியதை சொல்லிட்டு செல்றாங்க. உறவுகள் அப்படின்றது ரெண்டு மரங்கள் போல. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி வளர்ந்தா கூட ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா அதோட தனித்தன்மை வேறையாக தான் இருக்கும். ஒன்று ஒன்று நெரிக்காம இருக்கணும். உறவுகளை பொய்களும் ரகசியங்களும் வெளிப்படும் போதுதான் அதோட உண்மை முகம் முழுசா தெரியும். அதோட உண்மை முகம் முழுசா தெரியும். இந்த ஒரு ரீசன்ல தான் ஒரு சில உறவுகளில் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நாள் அவங்களோட ரகசியத்தையும் அவங்களோட ஒரிஜினல் கேரக்டரையும் பற்றி தெரிஞ்சுக்காம கூட இருந்திருப்போம். ஸோ அது தெரிய வருது அப்படின்னா நமக்கான நல்லதுக்கு தான் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. யார் உங்க மகிழ்ச்சியை விரும்பி உங்களோட இலக்குகளை ஆதரிக்கிறாங்களோ அவங்க தான் உங்க கூட இருக்க தகுதியானவங்க. உடைஞ்ச கண்ணாடி கூட அதோட ஒளியை கண்டிப்பாக பிரதிபலிக்கும். உடைந்த உறவும் கூட உங்களுக்கு புதிய அறிவையும் வெளிச்சத்தையும் கண்டிப்பாக தரும். பிரிவுகள் உங்களோட வாழ்க்கையில இருந்து சில பேரை குறைக்கலாம். ஆனால் அது எல்லாமே உங்களை நீங்களே அதிகரிச்சுக்கிற ஒரு வாய்ப்பும் கூட. உங்களோட இதயம் உடைஞ்சிருந்தா கூட நீங்கள் இன்னும் சுவாசிச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. அதுவே நீங்கள் வாழ்றதுக்கு ஒரு காரணம் தான். ஒரு முடிவோட அழகு அது ஒரு புதிய அத்தியாயத்தோட தொடக்கமாக அமையுது. உங்களோட தனிப்பட்ட வளர்ச்சியில கவனம் செலுத்துங்க. நீங்க சிறந்தவங்களா மாறும்போது சிறந்த உறவுகள் தானாவே உங்களை தேடி வரும். உங்க வாழ்க்கையில எப்பவுமே தலை நிமிர்ந்து நில்லுங்க. இது மாதிரி அடுத்தடுத்த யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் பார்ட்டை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you. என்றைக்குமே.